வணக்கம். என் பேர் சண்முகப்பிரியா. நீரோடை கதை சொல்லும் போட்டியில் நான் இரண்டாம் பரிசு வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த நீரோடை இணையதளத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் பார்த்தீங்கன்னா தமிழ் படிச்சிருக்கேன், தமிழ் இளங்கலை படிச்சிருக்கேன். படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கேன். கல்லூரி வகுப்பில் படிக்கிறப்போ வந்து ஒரு சிறந்த பேச்சாளர், கவிதை எழுதுவேன், கட்டுரை எழுதுவேன். எல்லாமே தமிழ் இதிலே இருந்ததுனால நிறையா போட்டிகள் வெளியிலலாம் போய் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் 2 குழந்தைகள் ஆயிடுச்சு, வீட்டில் இருக்கேன். ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறமா வந்து ஒரு போட்டியில் கலந்து அதில் நான் ஜெயிக்கவும் செஞ்சுருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே வந்து நான் நீரோடையோட ஒரு தொடர்புலே தான் இருந்துகிட்ருக்கேன். ஆனால் எதுலேயும் வந்து என்னால் பங்கேற்க முடியல. என்னோடய சூழ்நிலையினால், குழந்தைங்க, குடும்பம், அந்த மாதிரி சூழ்நிலையினால் பங்கேற்க முடியல. இந்த சூழ்நிலையில தான் கதை சொல்லும் போட்டின்னு ஒரு போட்டி ஒன்று மகேஷ் சார் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டி வந்து சொல்கிறப்ப அதில் பங்கேற்கணும் அப்படின்னு தாண்டி நான் அதில் கலந்துக்கிட்டேன். என் குட்டி பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணா. அந்த போட்டியில் நான் கலந்து அந்த கதையெல்லாம் எழுதி சொல்கிறதுக்குள்ள அதையும் தாண்டி நான் அதில் கலந்து வின் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய கதையை தேர்ந்தெடுத்த என் நடுவர் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பளித்த நீரோடை மகேஷ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. என்ன மாதிரியே நிறையா இல்லத்தரசிகள் வந்து இந்த மாதிரி படிச்சுட்டு வீட்டில் இருப்பீங்க. அவங்களாம் இந்த இணையதளத்தோட தொடர்பு கொண்டு நிறைய அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு வந்து பரிசு கிடைத்தது சார். காயின் கிடச்சிருக்கு, கொடுத்துருக்கீங்க. அடுத்தது இந்த விருது வந்து இந்த காயினை விட இந்த விருது தான் எனக்கு பெருசு. ரொம்ப நன்றி சார். வார்த்தைகள் இல்லை எனக்கு நன்றி சொல்கிறதுக்கு. நீரோடையுடன் நான் தொடர்ந்து பயணிப்பேன். நன்றி, வாழ்த்துக்களுடன்.